Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நேகா ஒரு பேரழகி. ஆனால் அந்த அழகு வறுமை என்ற கரையினால் அரிக்கப்பட்டிருந்தது. அவளது கணவன் அர்ஜுன் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் மிக பெரிய வேலையில் இருந்தான். மாத இறுதியில் ஒரு கிலோ தக்காளி வாங்க கூட அவர்கள் யோசிக்க வேண்டியிருந்தது. தன் பதினாலு வயது மகன் வருண் வசதி வாய்ப்புகள் இல்லாததனால் தன் சித்தி வீட்டில் தங்கி படித்து கொண்டிருந்தான். மகனை பிரிந்த ஏக்கம் நேகாவை வாட்டியது. பணம் இருந்தால் என் மகனை என்னுடனேயே வைத்திருக்கலாமே என்ற எண்ணம் அவளை தூங்கவே விடவில்லை. அப்போது ஒரு மழைக்கால மாலை வேளை. நேகாவின் வீட்டு வாசலில் ஒரு கருப்பு நிற ஆடிக்கார் நின்று அதிலிருந்து இறங்கிய தீனதயாளன் தன் பேரன் பிரேமை அறிமுகப்படுத்தினான். பதினேழு வயதான பிரேம் வசீகரமான தோற்றமும் அழகான பார்வையும் கொண்டவன். மேடம், இவன் இரண்டு முறை ஃபெயில் ஆகிவிட்டான். இவனை தேற்றினால் நீங்கள் கற்பனை செய்யாத ஊதியத்தை நான் தருவேன் என்றார். அப்போது நேகா சம்மதித்தாள். பிரேம் முதல் நாளிலேயே அவளை பார்த்த விதம் ஒரு மாணவன் தன் ஆசிரியரை பார்க்கும் விதமல்ல என்பதை நேகாவும் உணர்ந்தாள். அப்போது தீயாய் பரவும் ஈர்ப்பு, கூடுதல் வகுப்புகள், எக்ஸ்ட்ரா கிளாஸ் என்ற பெயரில் பிரேம் மாலை ஐந்து மணி வரை நேகாவின் வீட்டிலேயே தங்கியிருந்தான். மற்ற மாணவர்கள் சென்ற பிறகு அந்த வீட்டின் மௌனம் இருவருக்கும் இடையே ஒரு மெல்லிய நரம்பை போல அதிர்ந்தது. ஒரு நாள் பிரேம் ஒரு விலை உயர்ந்த வாசனை திரவியத்தை ஸ்னேகாவுக்கு பரிசளித்தான். மேடம், இந்த மணம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் என்று அவன் சொல்லும் பொழுது அவன் விரல்கள் நேகாவின் மணிக்கட்டை மென்மையாக உரசி சென்றனர். நேகாவுக்குள் ஒரு நடுக்கமும் பரவியது. ஆனால் அந்த பரிசின் மதிப்பு அவளை மௌனமாக்கியது. ரகசிய ஒப்பந்தம். பிரேம் மெல்ல மெல்ல நேகாவின் பலவீனங்களை பயன்படுத்தி கொண்டான். மேடம், அர்ஜுன் சார் மாதம் சம்பாதிப்பதை நான் ஒரே நாளில் உங்களுக்கு தருவேன். எனக்கு பாடம் மட்டும் வேண்டாம், உங்கள் அன்பு மட்டும் வேண்டும் என்றான். வறுமையால் சோர்ந்து போயிருந்த நேகா அந்த வலையில் விழுந்தாள். பிரேம் அவளுக்கு பட்டு சேலைகளையும் வைர தோடுகளையும் ரகசியமாக வாங்கி கொடுத்தான்.
அர்ஜுன் இல்லாத நேரங்களில் அந்த வீட்டு அவர்களின் ரகசிய காதலின் கூடாரமாக மாறியது. பிரேம் அடிக்கடி ஒரு நீல நிற மாத்திரையை சாப்பிடுவான். அது அவனை ஒருவித வெறியில் வைத்திருந்தது. சந்தேகத்தின் நிழல் அர்ஜுனின் ஒரு நாள் வீட்டிற்குள் வரும்பொழுது ஹாலில் பிரேம் நேகாவின் தோளில் கையை வைத்திருப்பதை பார்த்தான். அப்போது நேகா பதறி போய் அவன் கணக்கு புரியவில்லை என்று அழுதான். நான் ஆறுதல் சொன்னேன் என்று பொய்யையும் சொன்னாள். அர்ஜுன் நம்பிவிட்டார். ஆனால் நேகாவின் அலைமாரியில் இருந்த அடுக்கி வைத்திருந்த புதிய ஆடைகளும் பணக்கட்டுகளும் அவர்களுக்குள் ஒரு பயத்தை உருவாக்கினர். நான் ஒரு ஆசிரியா அல்லது பணத்திற்கு விற்கப்படும் ஒரு பொம்மையா என்ற கேள்வி அவள் ஆன்மாவை துளைத்தது. இடி மின்னலாய் வந்த செய்தி. நேகா தன் மகனை பார்க்க செல்லலாம் என்று நினைத்தபோது அவள் அக்கா சுனிதாவிடமிருந்து ஒரு போனும் வந்தது. சுனிதா கதறி அழுதாள். நேகா, உன் மகன் வருண் டியூஷன் டீச்சருடன் ஓடி போய்விட்டான். என் அம்மாவோ ஒரு டியூஷன் டீச்சர் தான். அவர் பிரேம் என்ற பையனுடன் நெருக்கமாக இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். அவரே செய்யும் பொழுது நான் செய்யக்கூடாதா என்று கடிதம் எழுதியிருக்கின்றான் என்றாள். நேகா கையில் இருந்த போன் நழுவி விழுந்தது. தான் செய்த ரகசிய பாவம் தன் மகனையே பாதித்து விட்டதை உணர்ந்த அவள் நிலைக்கு அவளும் நிலை குலைந்தாள். பிரேமின் கோரமுகம் ஆத்திரம் அடைந்த நேகா பிரேமை சந்தித்து, உன்னால் என் குடும்பம் சிதைந்து விட்டது, இனி உனக்கும் எனக்கும் எந்த உறவுமே இல்லை, போ என்று கத்தினாள். ஆனால் பிரேம் சிரித்தான். நேகா, நீ இப்பொழுது என்னிடம் இருந்து தப்பவே முடியாது. நாம் நெருக்கமாக இருந்த வீடியோக்கள் என்னிடம் உள்ளனர். நீ போனால் அந்த உன் கணவருக்கு அனுப்பி விடுவேன் என்று சொல்லி மிரட்டினான். மேலும் அவன் சாப்பிடும் மாத்திரைகள் ஒரு பெரிய போதை மருத்து மருந்து கும்பலுடையது என்பதும் பிரேம் ஒரு ஏஜெண்டாக செயல்படுவதும் நேகாவுக்கு அப்போதுதான் தெரிந்தது. மீட்பும் மாற்றமும். நேகா இனிய பயந்து போய் புரோஜனம் இல்லை என்று முடிவும் செய்தாள். அர்ஜுனிடம் அழுது கொண்டே உண்மைகளையும் ஒப்புக்கொண்டாள். அர்ஜுன் முதலில் அதிர்ந்தாலும் தன் மனைவியை காப்பாற்ற முன்வந்தார். இருவரும் சேர்ந்து ரகசியமாக போலீஸை அணுகினார்கள். பிரேம் மற்றும் அந்த போதை மருத்துவ கும்பலையும் ஒரு பொறி வைத்து பிடித்தார்கள். பிரேம் கைது செய்யப்பட்டான். நேகா தன் மகளை தேடிச் சென்று அழுது மன்னிப்பும் கேட்டாள். மீண்டும் பணம் அழகான வாழ்க்கையை தரலாம், ஆனால் ஒழுக்கம் மட்டுமே கௌரவமான வாழ்க்கையை தரும் என்பதை நேகா தன் மகனுக்கும் மாணவர்களுக்கும் போதிக்கும் ஒரு புதிய ஆசிரியராக மாறினாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.